அட்டை படமே தலைவர் தான். இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய அரசியல் தொடங்கி 15 வருடங்கள் கிட்ட ஆன பிறகு முதல் முறையாக ஊடகத்தில் பதிவு பண்ணும்போது நேரடியாக முதல் பக்கத்திலே தேசிய தலைவர் அவர்களுடைய படம் போடுற அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டு அரசியல் மாறி இருக்கு. மாறி இருக்கு இல்லை, மாற்றப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய அந்த விடாமுயற்சி அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லி ஆகணும். தொடக்கத்தில் அட்டை படம் இல்லை, கடைசி பக்கத்தில் கூட போட முடியாமல் இல்லை போட தவிர்க்கக்கூடிய ஒரு படமாகத்தான் தேசிய தலைவர் அவர்களுடைய புகைப்படம் இருந்தது. இப்போ கூட ஒரு சில இணையதளங்களில் தேசிய தலைவருடைய படத்தை நீங்கள் பதிவேற்றினாலே உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரும், இல்லை அந்த விஷயம் வந்து தவிர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஆகும். நீங்கள் அதை வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் இப்போது ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கக்கூடிய ஜூனியர் விகடனில் முதல் பக்கத்திலே அட்டை படத்திலே அவருடைய படத்தை வரைந்து வைத்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்னால் அதை அட்டை படத்துக்கு காரணம் வந்து வேல்முருகன் அவரால் தான் இது நடந்திருக்கு, அவர் கொடுத்ததுக்கு இதை பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னென்னவோ கதை விட்டு எல்லாத்தையும் நான் பார்க்குறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த விஷயத்துக்கு அது காரணம் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதை தான் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னென்னா, அவர் இத்தனை வருஷமாக இந்த அரசியலில் இருக்கார், ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கா? நடந்ததில்லை. இப்போ அதை பதிவேற்றுவதற்கான காரணம் சீமான் என்பவர் யாரை குறிப்பிடுகிறார்? இப்போ சீமான் அப்படின்னாலே அந்த பிராண்டாக சீமான் முகம் ஞாபகம் வருதோ இல்லையோ, மேதகு அவர்களை எல்லாருக்கும் தெரியப்படுத்துவாங்க. அதனால் அதை பயன்படுத்துகிற உடனே அங்கே அதிக மகிழ்வடைகிறது யார்? அதுதான் ஒரு கேள்வி. யார் அதை தூக்கி கொண்டாடுறாங்க? அதுதான் கேள்வி. அந்த விஷயம் வந்தாலே நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி பக்கம் வருது. அப்போ நாம் தமிழர் கட்சி பக்கத்தில் இருந்து தன்வயப்படுத்தி கொள்வது எப்படி ஆரியம் திராவிடம் வேலை செய்யுமோ அந்த திராவிடத்துக்கு தூதாக இருக்கக்கூடிய நபர் தான் அவர். அதற்கு பயன்படுத்தி கொள்ளத்தான் இந்த வேலையை பார்க்குறாங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. நீங்கள் சொல்லுங்கள், தேசிய தலைவர் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்துகிற அளவுக்கு இங்கே ஊடகம் மாறி இருக்குது அப்படின்னா, அதுவும் அட்டைப்படமாக போடுவதற்கு அதற்கு காரணம் உண்மையிலே வேல்முருகன் நினைக்கிறீங்களா, இல்லை சீமான் நினைக்கிறீங்களா?